Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
நாடு முழுக்க இருக்கிற தீர்ப்பாயங்களுக்கு ஒரே மாதிரியான நிபந்தனைகளை கொண்டு வந்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தாங்க. அதை சேலஞ்ச் பண்ணி ஒன்றிய அரசு வந்து கேஸ் போட்டிருக்கிறாங்க. அந்த கேஸ் வந்து தலைமை நீதிபதியான BR Gavai மற்றும் இன்னொரு நீதிபதி அடங்கிய அமர்வில் விசாரிக்கப்பட்டு வருது. ஆனால் நீங்கள் வந்து அதை விசாரிக்கக்கூடாது, 5 பேர் கொண்ட நீதிபதிகள் குழுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசு தரப்புல வந்து வாதம் முன்வைக்கப்படுது. அந்த வாதத்தில் வந்து BR Gavai அவர்கள் தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, ஒன்றிய அரசு நான் இந்த கேஸை விசாரிக்கிறத விரும்புறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து ஒரு டாக்டிக்ஸாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கடுமையான வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. இந்த வாதங்கள் ஏன் போகுது? இந்த கேஸ் ஏன் ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது?
உச்சநீதிமன்றத்தில் இது மாதிரி பெஞ்ச் ஃபிக்ஸிங் நடக்குது அப்படின்னு ஏற்கனவே கேரவன் ரொம்ப டீட்டெயிலாக ஒரு கட்டுரை எழுதியிருந்தாங்க. நம்ம கூட ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம், எப்படியெல்லாம் பெஞ்ச் ஃபிக்ஸிங் நடக்குது, இந்த குறிப்பிட்ட வழக்கு இந்த நீதிபதி கிட்ட தான் போகணும் அப்படிங்கிற வேலை நடக்கிறதாக பல விஷயங்கள் பேசப்பட்டுச்சு.
ம்.
குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே சில வழக்குகள் அப்படி நடந்திருக்கு. அதில் குறிப்பாக ஜிஆர் சாமிநாதனுடைய பெஞ்சுக்கு எப்படி இந்த வழக்கு போச்சுங்கிற கேள்வியெல்லாம் வந்துச்சு.
ம்.
இப்போ இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான விவாதமே என்ன அப்படின்னா, தலைமை நீதிபதி வெளிப்படையாக கேட்கிறார், நான் இதை கொஞ்சம் கூட யூனியன் கவர்மெண்ட் இருந்து எதிர்பார்க்கல, நீங்கள் வந்து இது மாதிரி டாக்டிக் பண்ணுறீங்க.
ம்.
எக்ஸாக்டாக அவர் என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு அப்படின்னா, we don't expect the union of India to indulge in such a tactic அப்படிங்கிறாரு.
ரைட்.
உடனே அட்டார்னி ஜெனரல் பாஜக சார்பாக வந்து அட்டார்னி ஜெனரல் திரு வெங்கட்ரமணி அவர் சொல்றாரு, with great respect please don't call it as tactic அப்படிங்கிறாரு.
வெங்கட்ரமணி. ம். ம்.
இது டாக்டிக்னு சொல்லாதீங்க, நான் மரியாதையோட சொல்றேன் அப்படிங்கிறாரு. இது டாக்டிக் தான்.
ம்.
பிரச்சனை எங்கே வருது அப்படின்னா, BR Gavai இருந்தார் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட ட்ரிபியூனல் ரிஃபார்ம்ஸ் ஆக்டில் நிறைய ஏற்கனவே உச்சநீதிமன்றம் முன்மொழிந்த வழிகாட்டுதல் கொடுத்த பல விஷயங்களை வந்து காட்டமான ஒரு நடைமுறையாக எடுத்து வைப்பார்.
ஓகே.
கண்டிப்பாக Modi அரசாங்கம் கொண்டு வந்த ஆர்டினன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆர்டினன்ஸில் பல மாற்றங்களை செய்ய சொல்வார், சிக்கல்கள் வரும்.
ம்.
இதெல்லாம் மனசில் வச்சுட்டு BR Gavai விசாரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல வந்து Modi அரசாங்கம் உறுதியாக இருக்கு.
அதாவது ஏற்கனவே அவங்களுக்கு பிரச்சனை, பிரச்சனை மேலே இவர் பிரச்சனை உண்டு பண்ணுறக்கூடாதுன்னு அதை தடை பண்ணணும்.
ஆமாம், ஏற்கனவே ட்ரிபியூனல் ரிஃபார்ம்ஸில் பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இதில் குறிப்பாக BR கவாயை ஏன் இந்த அளவுக்கு டார்கெட் பண்ணுறாங்க பார்த்தீங்க, ஏற்கனவே அவர் மீது வந்து காலணி வீசப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம். ம்.
அது குறித்து அரசு தரப்பிலிருந்து என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு?
ம்.
அவர் வந்து இந்து கடவுளை விமர்சிச்சிட்டாரு அப்படிங்கிறத அவர் மேலே அன்னைக்கு வந்து காலணி வீசப்பட்டப்ப சொன்னாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி அப்படிங்கிறவர் பிரதமருக்கு ஈக்குவலானவர், ஜனாதிபதிக்கு ஈக்குவலானவர். இல்லை இவங்க மேலே யார் மேலேயாவது, ஜனாதிபதி மேலேயோ இல்லை பிரதமர் மேலேயோ வேறொரு மதத்தை சார்ந்தவர் மதத்தின் அடிப்படையில் காலணி வீசியிருந்தால் இன்னைக்கு இந்தியா முழுக்க எவ்வளோ பெரிய கலவரத்தை உருவாக்கியிருப்பாங்க.
ம்.
ஒரு இஸ்லாமியரோ இல்லை கிறிஸ்தவரோ ஒரு பிரதமர் மீதோ இல்லை வந்து ஜனாதிபதி மீதோ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீதோ அவங்க மதத்தின் அடிப்படையில் ஏதோ பிரச்சனை உருவாகியிருந்தால் எவ்வளோ பெரிய பஞ்சாயத்தாக மாறி இருந்திருக்கும். ஆனால் இவர் மேலே இவ்வளோ காலணி வீசப்பட்ட விஷயத்தை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்காம ரொம்ப கேஷுவலாக கடந்து போகிறாங்க.
ரெண்டாவது, ஒரு பதவியேற்கிறதுக்கு வரக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னார். நான் என்னுடைய பீரியட் முடிஞ்ச உடனே எந்த பொறுப்புலையும் போய் நான் வந்து உட்கார மாட்டேன், அதாவது அரசாங்கம் கொடுக்கக்கூடிய எந்த பதவிக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு BR கவாயும் சொன்னார், சஞ்சீவ் கண்ணாவும் சொன்னாங்க.
ம். ரைட்.
அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி தொடர்ச்சியாக 5 தலைமை நீதிபதிகள், அதுக்கு முன்னாடி இந்த நீதிபதிகள் பெரும்பாலும் எல்லாருமே பாஜக கொடுத்த பதவிக்கு போனாங்க, பாஜகவோட எம்பியா போய் உட்கார்ந்துருந்தாங்க, பாஜகவுக்கு துதி பாடினாங்க. இது எதுவும் நடக்காது அப்படிங்கிறத அவர் ஆரம்பத்திலேயே ரொம்ப தெளிவாக சொன்னார்.
ம்.
ஸோ இப்போ இந்த விஷயத்தில் நேற்று நடந்த கோர்ட்டில் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, இவர் இப்படி சொல்றாரு, நீங்கள் வந்து இந்த 2 நீதிபதிகள் யார், ஜஸ்டிஸ் BR Gavai தலைமை நீதிபதி அவரும் சரி, ஜஸ்டிஸ் K Vinod சந்திரன் அவரும் வந்து சீனியர் அட்வொகேட். இப்போ இவங்க 2 பேரும் உட்கார்ந்து இந்த விஷயத்தை விசாரிச்சிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப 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 தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
நேற்று கோர்ட்டில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ட்ரிபியூனல் இருக்குது பார்த்தீங்களா, இந்தியா முழுக்க நிறைய ட்ரிபியூனல்ஸ் இருக்குது. இப்போ ட்ரிபியூனல் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது இந்தியாவில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. இப்போ ரயில்வேஸ் ஒரு டிபார்ட்மெண்ட்டு, இப்போ வந்து காமர்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு டிபார்ட்மெண்ட்டு, ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி ஒரு டிபார்ட்மெண்ட்டு.
ம்.
இப்போ இந்த டிபார்ட்மெண்ட்ஸுக்கு கீழே ட்ரிபியூனல்னு ஒன்று உருவாக்குவாங்க.
நமக்கு காமனாக தெரிஞ்சது பசுமை தீர்ப்பாயம்னு ஒன்று இருக்கும்.
பசுமை தீர்ப்பாயம் நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இப்போ இன்கம் டேக்ஸ் ட்ரிபியூனல்னு ஒன்று இருக்குது.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனல்னு ஒன்று இருக்கும், ரயில்வேஸ் ட்ரிபியூனல்னு ஒன்று இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ ரயில்வேஸுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு நீதிபதியின் தலைமையில் இருக்கக்கூடிய ட்ரிபியூனலில் விசாரிக்கப்படும். இப்போ நான் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, இப்போ நீங்களும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கவர்மெண்ட்டுக்கு நமக்குமான ஒரு முரண்பாடு வந்துருச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை போயிருச்சு அப்படின்னா நம்ம நேரடியாக சென்ட்ரல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ட்ரிபியூனலுக்கு போய் அங்கே நீதிபதி இருப்பார், அவர்கிட்ட இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கான விஷயங்களை சொன்னோம்னா அது தீர்ப்பு ஆஸ் பர் the court மாதிரியே நடக்கும்.
ம். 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 ஓகே. ம். ரைட்.
அங்கே வந்து அந்த மெம்பர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்ரிபியூனலில் வந்து நீதித்துறையை சார்ந்தவங்களும் இருப்பாங்க, அரசு நிர்வாகத்தை சார்ந்தவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்போ குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம அட்ரஸ் பண்ணும்போது டெக்னிக்கல் இஷ்யூவும் சரி லாவும் சரி ரெண்டும் மிக்ஸ் ஆகி ட்ரிபியூனலோட இம்பாக்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ நான் வந்து ஒரு என்விரான்மெண்டல் சிக்கல் எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுங்களேன், அங்கே ஒரு ஜுடிஷியரியில் ஒரு நீதிபதி உட்காந்துருக்காரு அப்படின்னா அந்த துறை சார்ந்து என்விரான்மெண்ட் துறை சார்ந்து ஆட்கள் வருவாங்க.
ம்.
இப்போ இன்கம் டேக்ஸ் ட்ரிபியூனல் இருக்குது, டெக்னிக்கலாக அந்த இன்கம் டேக்ஸ் தெரிஞ்ச ஆட்களும் உள்ளே இருப்பாங்க, இல்லை ஒரு ஜட்ஜும் இருப்பார்.
ம்.
ஸோ இதுக்கு தான் ட்ரிபியூனல் உருவாக்கப்படுது. எல்லா விஷயத்தையும் நீதிமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது, இது இங்கேயே சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு நல்ல செட்டப்.
ஓகே.
பட் ஆனால் இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, இது லெஜிஸ்லேச்சர், அதாவது அரசும் நீதித்துறையும் சேர்ந்து நடக்கக்கூடிய ஒரு நீதி பரிபாலனம்.
ம். Right right.
இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, it is a tribunal, இது ஒரு நீதிமன்றம் மாதிரி தான் அது.
ம்.
அப்போ நீதித்துறைக்கு அதிகமான முக்கியத்துவம் அதில் இருக்கிறது.
ரைட்.
ஆனால் Modi அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா 2017 சில ரிஃபார்ம்ஸ் கொண்டாடுறாங்க.
ஓகே.
அதே மாதிரி 2020 சில ரிஃபார்ம்ஸ் கொண்டு வராங்க. அதில் குறிப்பாக அந்த ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரும்போதே மெட்ராஸ் பார் அசோசியேஷன் வந்து அதை சேலஞ்ச் பண்றாங்க.
ம். ம். ம்.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில வழக்குகள் தொடர்ச்சியாக பல வழக்குகள் வந்து நடக்குது. இந்த ரிஃபார்ம்ஸை வந்து இவங்க கொண்டு வர்றது எல்லாமே முழுக்க முழுக்க நீதித்துறையை அரசின் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றது, ட்ரிபியூனலை கொண்டு வர்ற வேலை பண்றாங்க.
ம். ரைட். நீதித்துறை கட்டுப்பாடுலேருந்து பிடுங்கி இங்கே சேர்த்துக்கிறது.
ஆமா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் கொலீஜியம் இருக்கக்கூடாது, ஹைகோர்ட் கொலீஜியமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முழுக்க முழுக்க வந்து லா மினிஸ்ட்ரி கீழே கொண்டு வரதுக்கு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
ஒரு பக்கம் நீதிமன்றத்தையே தன் காலில் போட்டு மிதிக்கணும்னு பார்க்குறாங்க.
இன்னொரு பக்கம் இது மாதிரி ட்ரிபியூனல் ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ட்ரிபியூனல்ஸ் நிறைய ட்ரிபியூனல். இந்த ட்ரிபியூனலை வந்து முழுக்க முழுக்க அரசாங்க உத்தரவுக்குள்ள கொண்டு வரணும், நாங்க என்ன சொல்றோமோ அதை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே இதுல ரிஃபார்ம்ஸை கொண்டு வராங்க.
ம்
இந்த ரிஃபார்ம்ஸ் நிறைய சேலஞ்ச் பண்ணப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா உச்சநீதிமன்றத்திலே விவாதத்தில் இருந்த சில முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்றேன். இந்த ட்ரிபியூனல் இருக்கு பாத்தீங்களா, இதனுடைய தலைவராக, சேர்பர்சனாக, மெம்பர்ஸாக சட்டத்துறையிலிருந்து வரணும் அப்படின்னா அவங்க லிமிட், அவங்களுடைய ஏஜ் லிமிட் மினிமம் 50 இருக்கணும் அப்படின்னு யாரும் modi அரசாங்கம் சொல்றாங்க.
ஓகே.
ஆனா உச்சநீதிமன்றம் அப்படி பண்ணாதீங்க, 10 வருஷம் நீதித்துறையில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே அவங்க வந்து ட்ரிபியூனல்ஸ்க்கு வரலாம் அப்படின்னு சொல்லி யாரு சுப்ரீம் கோர்ட் ரெக்கமெண்டேஷன் கொடுக்குது.
ம் ம் ரைட். ம் ரைட்.
நேற்று உச்சநீதிமன்ற நீதிபதி BR Gavai அவர்கள் சாலிசிட்டர் ஜெனரல் திரு வெங்கட்ரமணியோட விவாதிக்கும் போது, நீங்க எப்படி 50 வயசுன்னு கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணீங்க, நான் 42 வயசுல ட்ரிபியூனலுக்கு தலைவராக இருந்திருக்கேன் அப்படிங்கிறார், அதாவது ட்ரிபியூனல் மெம்பராக இருந்திருக்கேன் அப்படிங்கிறார்.
ம் ம் ரைட்டு.
ஸோ அப்போ ஒரு 10 ஆண்டுகள் நீதித்துறையில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே யங்ஸ்டர்ஸ் ட்ரிபியூனல்களை வரும்போது தான் பல விஷயங்கள் வந்து சால்வ் ஆகப்படும்.
ம் ம்
ஸோ அப்படிங்கிறத அவர் ரொம்ப உறுதியாக வந்து உச்சநீதிமன்றம் ஒரு விஷயத்தை முன்வைக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட துறை தான் அந்த ட்ரிபியூனல் உருவாக்குறாங்க.
ம்
இந்த ட்ரிபியூனை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அந்த துறையினுடைய செக்ரட்டரிக்கு அதிக பவர் கொடுக்கிறது, ஓட்டிங் ரைட்ஸ் கொடுக்கிறது.
ஓகே.
இந்த வேலையும் modi அரசாங்கம் அவங்களுடைய அவசர சட்டத்தில் கொண்டு வர்றாங்க. ஸோ இவங்க யாரையுமே கேட்காம உச்சநீதிமன்றம் எல்லா ரிஃபார்ம்ஸையும் பொருட்படுத்தாம, வழிகாட்டுதலை பொருட்படுத்தாம அவசர சட்டமாக அவங்க கொண்டு வந்தாங்க.
ம் ரைட்.
ஸோ அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தான் இன்னைக்கு வந்து கேள்வியாக கேட்குறாங்க. நீங்கள் எப்படி வந்து ஒரு செக்ரட்டரி, இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அப்பலேட் ட்ரிபியூனலில் ஒரு ஜட்ஜு போய் உட்கார்றாரு. இப்போ நீங்கள் BR Gavai இருக்காருன்னு வச்சுங்களேன், ரிட்டையர்ட் ஆகிறாரு, ஒரு ட்ரிபியூனலில் போய் உட்கார்றாருன்னு வச்சுங்களேன்.
ம்
இல்லை இப்போ இருக்கும்போதே ஒரு ட்ரிபியூனலில் உட்காரும்போது விசாரிக்கும் போது ஃபினான்ஸ் செக்ரட்டரி கொடுக்குற உத்தரவு, அவருக்கு கொடுக்கக்கூடிய ரைட்ஸை வச்சு சில வேலைகளை பண்ணணும்னு நினைச்சா அப்போ நீதித்துறைக்கு என்ன மரியாதை இருக்கு?
ரைட்.
அப்போ நீங்க எதுக்கு
நீதித்துறை அட்மினிஸ்ட்ரேட்டிவ் தான் இருக்கணும். ஆனால் இங்கே வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அது கீழே நீதித்துறைன்னு மாற்றுறாங்க.
நீதித்துறை கொண்டு வர்றாங்க? அப்போ இதே வந்து சிக்கலான விஷயம் தான்.
ம்
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜுடிஷியரி அப்படிங்கிறதுக்கு ஒரு இண்டிபெண்டான அதிகாரம் இருக்கு.
ம்
நீங்க எப்படி பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கு, எக்ஸிக்யூட்டிவ்க்கு அதிகாரம் இருக்கு, அதாவது கவர்மெண்ட்டுக்கு இருக்கு, பார்லிமெண்ட்டுக்கு இருக்கு, அதே சமயத்தில் ஜுடிஷியரிக்கு இருக்கு அப்படின்னு சொல்றோமோ, அதுல லெஜிஸ்லேச்சரும் கவர்மெண்ட்டும் கொண்டு வரக்கூடிய சட்ட திருத்தங்களை வெரிஃபை பண்ணக்கூடிய இடத்துல, அதனுடைய லீகாலிட்டி செக் பண்ணக்கூடிய இடத்துல இறுதியா இருக்கிறது நீதிமன்றம் தான்.
ம்
ஆனா நீங்க நீதிமன்றத்தை ஒரு படி கீழே இறக்கணும்னு நினைக்கிறாங்க. ட்ரிபியூனலுடைய நோக்கமே, இவங்களுடைய ரிஃபார்ம்ஸுடைய நோக்கமே அதாக தான் இருக்கு.
ரைட்.
ஸோ அப்போ செக்ரட்டரிக்கு நான் வந்து ஓட்டிங் ரைட்ஸ் கொடுப்பேன் அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நீங்கள் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக உச்சநீதிமன்றமே வந்து அதை வந்து குவாஷ் பண்றாங்க, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம் ம்
மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, 5 இயர்ஸ் டென்யூர் வந்து கம்பல்சரியாக கொடுக்கணும் ஒரு ட்ரிபியூனலுக்கு அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. இல்லை இல்லை, அதை 4 இயர்ஸாக மாற்றிக்கலாம், 4 இயர்ஸ் தான் அப்படிங்கிறாங்க.
ஓகே. ம்
4 இயர்ஸ் வந்து உண்மையிலேயே வந்து அது வந்து ஒரு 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 நல்ல விஷயம் கிடையாது. ஒரு மெரிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஜட்ஜை நீங்கள் 4 இயர்ஸ் அவங்க டென்யூரை வந்து குறைக்கக்கூடாது. நீங்கள் டென்யூரை குறைக்காம 5 இயர்ஸாகவே வைங்க அப்படிங்கிறது உங்களுடைய ரெக்கமெண்டேஷனாக இருக்குது.
ம்
அதையும் இந்த modi அரசாங்கம் பொருட்படுத்தலை. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் என்ன டைரக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு பேரை நீங்கள் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு ஆளை சர்ச் பண்ணி எடுப்பேன்னு சொல்கிறீங்க. முதல்ல சர்ச் பண்ணுவாங்க, அப்புறம் செலக்ட் பண்ணுவாங்க, அதில் ரெண்டு பேரை நாங்கள் கொடுப்போம், ஏதோ ஒன்றை செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அப்படிலாம் பண்ணாதீங்க, ஒருத்தரை சொல்லுங்கள்.
ம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ஜட்ஜுக்கு இடையில ஆப்ஷன்ஸை வந்து கிரியேட் பண்ணாதீங்க, அதே ஒரு தப்பான ஒரு வழிமுறை தான்.
ரைட் ரைட். ம். ம்.
ஸோ அப்போ நீங்கள் வந்து சிங்கிள் ஜட்ஜ் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதையும் Modi அரசாங்கம் கேட்கல. இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு ட்ரிபியூனலுக்கு தலைவராக வரக்கூடியவரை 3 மாசத்துக்குள்ள மேண்டேட்டரியா நீங்க கொண்டு வாங்க. இப்போ ஒரு ஜட்ஜ் இல்லைன்னு வச்சுங்களேன், ஒருத்தர் இறந்துடுறாரு விசாரிச்சுட்டு இருக்கும்போது, இல்லை அவருக்கு வந்து பிடிக்கல ட்ரிபியூனல் டு போயிடறாரு அப்படின்னா 3 months mandatory பீரியடாக இருக்கணும் மறுபடியும் ஒரு மெம்பரை நீங்கள் கொண்டு வரதுக்கு.
ம். ஓகே.
ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, ப்ரிஃபரபிளி வித்தின் 3 years சட்டத்தில் மாத்துறாங்க.
இந்த ஆளுநருக்கு பண்ண மாதிரி.
அப்போ என்ன அப்படியே கிடக்கும்.
ஆ.
அப்போ இப்போ ஒரு முக்கியமான விஷயம், ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்னு வச்சுங்களேன், இந்த ப்ராஜெக்டை எதிர்த்து மக்கள்லாம் போராடுறாங்க.
ம்.
ஸோ கிரீன் ட்ரிபியூனலில் வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு ஒரு ஜட்ஜு இருக்கிறாரு.
ம். ம்.
அந்த ஜட்ஜு வந்து திடீர்னு ரிட்டையர்ட் எங்கேயோ போயிடுறாரு, அவர் உடம்பு முடியாத போயிறாரு, பர்சனல் ரீசனாக இருக்கலாம், இறந்து போயிடுறாரு. வேற ஒரு நபர் வர்றதுக்கு ப்ரிஃபரபிளி 3 months அப்படின்னா அவர் வரலாம், ஒரு வருஷம் கூட ஆகலாம், 2 வருஷம் கூட ஆகலாம்.
அது ஒரு கேஸு அப்படின்னு.
அது வரைக்கும் கேஸும் கிடக்கும், மக்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, அந்த ட்ரிபியூனலும் எம்டியாக கிடக்கும், எந்த விதமான லீகல் டிஸ்கஷனுமே இருக்காது.
ம். ம். ம்.
ஸோ ஏன்னா கோர்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த கிரீன் ட்ரிபியூனலுக்குள்ள வந்துருச்சு. ஸோ தயவு செஞ்சு யார் வேக்கண்ட்டாக இருந்தால் மெம்பர்ஸை 3 மாதத்துக்குள்ள கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. இது எதையுமே இவங்க கேட்கறது கிடையாது. இது எதையுமே பொருட்படுத்தாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த அவசர சட்டத்தை கொண்டு வர்றாங்க. எப்போ 2021 கொண்டு வர்றாங்க.
ம்.
இப்போ இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு லெஜிஸ்லேட்டிவ் ஓவர் ரூலிங் வாங்க.
Right right.
உச்சநீதிமன்றம் சில வழிகாட்டுதலை கொடுத்திருக்கிறது. அந்த வழிகாட்டுதலை பின்பற்றாமல் நீதித்துறை சம்பந்தமான விஷயத்தை நீங்கள் சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ மட்டுமே முடிவு பண்ணிட முடியாது.
இதுக்கு அல்டிமேட் எக்ஸாம்பிள் வந்து தேர்தல் அதிகாரி வந்து நியமிக்கிற ஒரு சட்டம்.
ரொம்ப
அது நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த தீர்ப்பாயத்தில் தான் வேலை பண்ணியிருக்காங்க பாருங்க.
நீங்கள் பர்ஃபெக்டாக சொன்னீங்க. அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உச்சநீதிமன்றம் டைரக்ஷன்ஸ் கொடுத்தது, ஜஸ்டிஸ் ஜோசப் தான் கொடுத்தாரு.
ம்.
என்ன சொன்னாங்க, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியும் எதிர்க்கட்சி தலைவரும் பிரதமரும் 3 பேரும் சேர்ந்து தேர்தல் ஆணையரை தேர்வு செய்வாங்கன்னு தெளிவாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்க, இரவோடு இரவா சட்டத்தை கொண்டு வந்து
144 எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு.
வெளியே அனுப்பிச்சிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி தூக்கிடுறாங்க.
ம்.
இன்னைக்கு என்ன, ஒரு PM இருப்பாராம், கேபினெட் மினிஸ்டர் யாரோ இருப்பாங்களா, எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர், மெஜாரிட்டி அப்படின்னா ஆப்வியஸாக பிரதமர் நான் தான் முடிவு பண்ண போறேன் தேர்தல் ஆணையரை, அதனால தான் இன்னைக்கு தேர்தல் ஆணையம் இவ்வளோ லட்சணத்தில் இருக்கு.
ம். தேர்தல் ஆணையர் விஷயத்துல, தேர்தல் ஆணைய விஷயத்துல நீதித்துறை சம்மந்தப்படாதீங்கன்னு டேரெக்டாக சொல்ற மாதிரி தான் இருக்கு.
அது எப்படி சொல்ல முடியும்னு கேட்குறேன். இன்னைக்கு அந்த நெருக்கடி அவங்க உருவாக்கியிருக்காங்களா, நீங்கள் எப்படி வந்து எக்ஸிக்யூட்டிவ்குள்ள வர்றீங்க அப்படின்னு ஜுடிஷியரி பார்த்து கேட்குற அளவுக்கு எக்ஸிக்யூட்டிவ்குள்ள வரலாம்.
ம்.
எக்ஸிக்யூட்டிவ்னுடைய டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்குள்ள ஜுடிஷியரி வரல. எக்ஸிக்யூட்டிவ் கொண்டு வரக்கூடிய சட்டம் செல்லுமா செல்லாதா, அந்த எக்ஸிக்யூட்டிவ்னுடைய பேசிக் கான்ஸ்டிடியூஷனல் ஃப்ரேம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்றீங்களா இல்லையா?
ம்.
ஏன்னா ultimate guardian of the constitution உச்சநீதிமன்றம் தான்.
கண்டிப்பா.
ஸோ அப்போ அவங்க கேள்வி கேட்குறாங்க, நான் பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து Modi அரசாங்கம் போயிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் என்னென்ன சட்டத்தெல்லாம் மாற்றுறாங்கன்னு நமக்கு தெரியும்.
ம்.
ரூல்ஸை சிசிடிவி எடுக்க முடியாது, இது மாதிரி பல ரூல்ஸை மாற்றினாங்க.
சிசிடிவி எடுக்க முடியாது. ம்.
அந்த ரூல்ஸ் எல்லாமே இன்றைக்கி பெரிய பஞ்சாயத்தில் வந்து இருக்குது. 45 நாள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அழிச்சிருவோம் நாங்கள்.
ம்.
இன்றைக்கி எஸ்ஐஆரே கான்ஸ்டியூஷனாக பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐஆர் நடத்துறதுக்கே வேலிடிட்டி இல்லை.
ம்.
செக்ஷன் 14 இருக்கட்டும், இல்லை செக்ஷன் 21 இருக்கட்டும், நீங்கள் எஸ்ஐஆரே நடத்த முடியாது.
குடியுரிமை கேட்கக்கூடாது நீங்கள்.
ரெண்டாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் கான்ஸ்டியூஷனில் வார்த்தையே கிடையாது.
ம்.
அப்படியே நீங்கள் ஸ்பெஷல் ரிவிஷன் பண்ணீங்கனாலும் ஒரு கான்ஸ்டியூன்சிக்குள்ளே தான் பண்ண முடியும், ஸ்டேட்டுக்கெல்லாம் பண்ண முடியாது.
ரைட்.
ஸோ அதே மாதிரி முதல் 3 கேட்டகரி கொடுத்துருக்காங்க செக்ஷன் 21 எலெக்ஷன் ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட்ல.
ம்.
அந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா குவாலிஃபைங் டேட் ஜனவரி 1 இருக்கணும்.
ரைட்.
இப்போ வந்து என்ன மாதம் அது? இந்த மாதத்தில் வந்து உட்காந்து ஜனவரி 1ஆம் தேதி குவாலிஃபைங் டேட்லாம் கொடுக்காம பண்ணுறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் ஏன் மீறுது? ஏன்னா தலைமை தேர்தல் அதிகாரியை தேர்வு செய்யக்கூடிய இடத்துல உச்சநீதிமன்றம் இல்லாமல் பண்ணதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ வேலை நடக்குது.
ம்.
ஸோ அப்போ இதே அப்ரோச் தான் அவங்க எல்லா இடத்துலையும் பண்ணுறாங்க. அப்போ ட்ரிபியூனலை உங்களுக்கே தெரியுது, ட்ரிபியூனலை எவ்வளோ பொம்மையாக மாற்ற முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு. இப்போ இந்த எவ்வளோ முக்கியமான வழக்கு இது.
ம்.
இந்தியாவில் நூற்றுக்கணக்கான ட்ரிபியூனல் இருக்குது, இங்கே லட்சக்கணக்கான பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, 6 கோடிக்கு மேலே வழக்கு பெண்டிங்கில் இருக்குது நீதிமன்றங்கள்லேயே, ட்ரிபியூனலுக்குள்ள அவ்வளோ பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ இந்த சூழ்நிலையில் ஒரு எஃபெக்டிவான ஒரு யங்காக இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி வந்து பல கேசஸை முடித்து சால்வ் பண்ணா அப்படின்னு தான் இந்தியாவினுடைய அரசு இயந்திரமே வேகமாக வேலை செய்யும். அது மேலே ஒரு நம்பிக்கை வரும் மக்களுக்கு.
ம்.
இப்போ ஒரு கிரீன் ட்ரிபியூனல் இருக்குது அப்படின்னா அது சரியான தீர்ப்பை கொடுக்கும் அப்படின்னா தான் மக்களுக்கு அது மேலே நம்பிக்கை இருக்கும்.
கண்டிப்பாக.
இல்லைன்னா மக்கள் கலவரத்தில் இறங்குவான், போராடுவான், அப்புறம் நீ துப்பாக்கி வச்சு சுடுவ, பெரிய கலவரமாக மாறும், மக்கள் உயிரிழப்பு நடக்கும். இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல ட்ரிபியூனலுக்கு பவர் இருக்கும்போது ட்ரிபியூனல் பவரையே பிடுங்கி விட்டுருவோம் அப்படிங்கிற இடத்துக்கு modi அரசாங்கம் போகிறாங்க. இதை சேலஞ்ச் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய சேலஞ்ச் நடக்குது. இந்த சேலஞ்ச் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தால் நீ விசாரிக்கக்கூடாது, நீ விசாரிக்கக்கூடாது அப்படின்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது modi அரசாங்கம்.
ம்.
லிட்ரலி ஒரு நீதிமன்றத்துக்குள்ள வந்து தலைமை நீதிபதியை மிரட்டுற கட்ட பஞ்சாயத்தை அவங்க செய்கிறாங்க.
அவரை மீறி வேற எங்கடா போவீங்கன்னு தான் கேட்க தோணுது.
ஒரு நீ கரெக்டாக ஒரு நீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியை தாண்டி நீ வேற யாரின் மீது நம்பிக்கை வைக்க முடியும்?
ம்.
சீனியாரிட்டியின் அடிப்படையில் அவர் தான் இருக்கார். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இவர் மேலே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது. இப்போ ஏற்கனவே சந்திரசூட் இருக்கிறப்ப விட இப்போ இன்னும் வந்து கிரெடிபிளான ஒரு சோர்ஸாக இருக்கார் இவர். இவர் வந்து கண்டிப்பாக ஒரு நேர்மையான விஷயத்தை அனலைஸ் பண்ணுவார், தீர்ப்பு கொடுப்பாருங்க நம்பிக்கை இருக்கும்போது நீங்கள் ஏன் அப்ரோச் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருங்கிற ஒரே பயம்தான்.
ம்.
ஸோ இப்போ இந்த பிரச்சனை எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு நேற்று வந்து கோர்ட்டில் வந்து ரொம்ப ரொம்ப ரிஜிட்டாகவே பேசியிருக்காங்க. அதனால தான் நீதிபதி வெளிப்படையாகவே அவர் கேட்டார். இதனால் வரைக்கும் அவர் இப்படி கோர்ட்டில் கேட்டதே கிடையாது.
கண்டிப்பாக.
நேற்று கோர்ட்டில் விவாதிக்கப்படும் போதே பார்த்தீங்கன்னா சீனியர் அட்வொகேட் அரவிந்த் தத்தார் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அவங்க வந்து லிஸ்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க.
ம்.
Submitting that merit list were often disbanded and fresh selection held. He also pointed out instance where vacancies were filled from the waiting list instead of the merit list அப்படிங்கிறாங்க.
ம்.
வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்து நீ வந்து மெம்பர்ஸை வேகன்சி கொண்டு வரே தவிர மெரிட்டா கொண்டு வர மாட்டேங்கிற அப்படிங்கிற கேள்வியை நேற்று சீனியர் அட்வொகேட் கேட்கிறாரு. அது வெளிப்படையாக நேற்று கோர்ட்டில் விவாதமாக மாறி இருக்கு.
ஓகே. ம்.
நேற்றுக்கு வந்து உண்மையிலேயே வந்து நீதிமன்றம் வந்து எப்படி இருந்திருக்கும் அப்படின்னம்னா ஓப்பனாக இன்னும் சொல்லப்போனால் நம்ம லோக்கலான வாழ பச்சையாக கேட்டார், நீ என்ன பண்ணுறீங்க, நீங்கள் டாக்டிக் பண்ணுறீங்களா நீங்கள்?
டெஸ்டர் பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறாரு.
நான் ரொம்ப டீசெண்டாக அவர் சொல்லிட்டார், I didn't expect this from the union government அப்படின்ட்டார்.
ம். ம்.
ஆனால் உண்மையிலே அவருக்கு தெரியும் இந்த யூனியன் கவர்மெண்ட் என்னென்ன பிளே எல்லாம் பண்ணுச்சு, கடந்த காலங்களில் இவங்க என்னென்ன ரோல்லாம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
கோர்ட்டில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க. இந்த அப்சர்வேஷன்லாம் வெளியே ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் சொன்னால் பரவாயில்ல, ஆனால் அது வந்துட்டு கோர்ட் வாதங்களாக வைக்கப்படுது. அது வந்து நாளைக்கு அச்சில் ஏறும், டாக்குமெண்ட்டாக எலக்ட்ரானிக் டாக்குமெண்ட்டாக அவைலபிளாக எப்பயுமே இருக்கும். அதனுடைய முக்கியத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக 2014 Modi அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு நீதித்துறையில் என்னென்ன நடந்துச்சோ, கோர்ட்டில் என்னென்ன விவாதங்கள் வந்துச்சோ, இது எல்லாமே பதிவு பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. வரலாற்றில் இந்த காலகட்டத்தில் எப்படி நீதித்துறையை அழிக்க எரோட் பண்ண முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக தெரியும்.
ம். ம்.
சிம்பிளான விஷயம், நம்ம நீதிபதி பேர் கூட சொல்ல வேணாம். திடீர்னு வந்து பீகார் நினைக்கிறேன், பீகாரோ மத்திய பிரதேசம், ஒரு திடீர்னு ஒரு நீதிபதியை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு வரதுக்காக சீனியாரிட்டி இல்லாமல் பைபாஸ் பண்ணி சில வேலைகளை பண்ணாங்க.
சரி.
அப்போ வந்து கொலீஜியத்தில் ரெசல்யூஷன் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ரெசல்யூஷன்ஸில் ஜஸ்டிஸ் நாகரத்னா ரொம்ப தெளிவாக இவரை நீங்கள் கொண்டு வரதுக்கு பின்னாடி அஜெண்டா இருக்குது, அப்படி இவர் வரக்கூடாது, இவர் மேலே மெரிட்ஸ் இல்லை, இவர் எலிவேட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ரெசல்யூஷன் சொன்னாங்க.
ம்.
அது ரெசல்யூஷனில் பதிவாயிருக்கு. ரெசல்யூஷனை இன்னைக்கு அவங்க வெளியே விடலை. Modi அரசாங்கம் கொலீஜியத்தில் நடந்த விஷயங்களை பற்றி கொலீஜியமே வெளியே விடாமல் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இது ரெக்கார்டடு,
ஆனால் அதையும் தாண்டி அவர் நியமிக்கப்பட்டார்.
நியமிக்கப்பட்டிருக்காங்க. பட் ஆனால்
ஆனால் இந்த எதிர்ப்பு பதிவாக இருக்குது அப்படிங்கிறது பின்னால் பேசப்படும்.
கண்டிப்பாக பதிவாயிருக்கு. அது ஒரு நாள் மிகப்பெரிய விவாத பொருளாக மாறும். இப்போ சமீபத்தில் நடந்த முக்கியமான விஷயம், திரு ஜஸ்டிஸ் அத்துல் ஸ்ரீதரன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சத்தீஸ்கர் கோர்ட்டுக்கு கொலீஜியம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க தலைமை நீதிபதியாக, அதாவது தலைமை ஒன் ஆஃப் the நீதிபதியாக அனுப்புகிறாங்க.
ம்.
அவர் ஏன் முதல்ல மத்திய பிரதேசத்துலேருந்து காலி பண்ணுறாங்க அப்படின்னா, மத்திய பிரதேசத்தில் ஒரு சீனியர் மோஸ்ட் நீதிபதியாக இருக்கார்.
ஓகே.
மத்திய பிரதேசத்தில் ஒரு சீனியர் மோஸ்ட் நீதிபதியாக இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, குறிப்பாக நம்ம ஆபரேஷன் சிந்தூர் இருக்குது பார்த்தீங்களா, ஆபரேஷன் சிந்தூரில் கர்னல் திரு குரேஷி அவர்கள் இருந்தாங்க இல்லையா, அவங்கள விமர்சித்து பாஜக மினிஸ்டர் ஒருத்தர் பேசினார்.
ம். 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 ம்.
அவர் மேலே எஃப்ஐஆர் போட சொன்னார், அதை விசாரிக்க சொன்னார், நானே விசாரிப்பேன்னார்.
ரைட்டு.
அவரே மானிட்டர் பண்ணுறேன்னு சொன்னார்.
ஓகே.
யார்? அத்துல் ஸ்ரீதரன். உடனே அத்துல் ஸ்ரீதரன் மேலே பயங்கர காண்டாகி அவரை பற்றி தப்பு தப்பாக எழுதிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
உடனே அவர் என்ன பண்ணுறாங்க, நெருக்கடி கொடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க.
ஓகே.
ஏன்னா மத்திய பிரதேஷ் கோர்ட்டில் இருந்தாருன்னா அவர் வந்து மத்திய பிரதேசனுடைய தலைமை நீதிபதி ஆயிடுவார்.
ம். ம்.
உடனே அவங்க தூக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சத்தீஸ்கருக்கு போடுறாங்க. சத்தீஸ்கரில் அவர் என்ன பண்ணுறாருன்னா சீனியாரிட்டின் அடிப்படையில் செகண்ட் வர்றாரு.
ஓகே.
செகண்ட் வந்தாலும் சத்தீஸ்கர் கோர்ட்டில் அவர் வந்து கொலிஜியத்துக்குள்ளே வர்றாரு.
Right right right.
இவர் அங்கேயும் கொலிஜியத்துக்குள்ளே வராரா, கொலிஜியத்துக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு 3 மாதத்துக்கு திருப்பி அகமதாபாத்துக்கு மாற்றுறாங்க.
ம்.
இப்போ அங்கே 7வது பொசிஷனுக்கு போகிறாரு. அங்கே வந்து அவர் வந்து கொலிஜியத்தில் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. இது எல்லாமே முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி கொலிஜியம் சில மறைமுகமான செய்தியை கொடுக்குறாங்க.
ம். ரைட்.
யார்? இந்த லா மினிஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்களா, லா மினிஸ்ட்ரி இது மாதிரியான டிரான்ஸ்ஃபர் ப்ரெஷரை போடுறாங்க. கொலீஜியத்தில் சீனியாரிட்டி இருந்தாங்க அப்படின்னா நல்ல நீதிபதிகளை தேர்வு செஞ்சிருவாங்க அப்படின்னு. இவர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருந்தவர்.
ம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீரில் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சேஃப்டி லா இருக்கு இல்லையா, இதை எப்படியெல்லாம் தவறாக பயன்படுத்தி ப்ரிவென்டிவ் அரெஸ்ட்னு சொல்லி எக்கச்சக்கமான காஷ்மீர்களை உள்ளே போட்டு வச்சிருந்தப்போ அதெல்லாம் கேள்விக்குட்படுத்தி எல்லாத்தையும் விடுதலை செஞ்சவர்.
ஓகே.
காஷ்மீரில் கண்ணில் விரலை விட்டு ஆட்டினார் பாஜக கவர்மெண்ட்டுக்கு.
ம். ம்.
இவர் வந்து அங்கே வந்து ஒரு அடிஷ்னலான ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் மாதிரி இருந்தார்.
ஒரு இடையில ஒரு ஷார்ட் டியூரேஷன் 1.5 வருஷம் 2 வருஷம் மட்டும்.
ம் ம்
திருப்பி அவர் மத்திய பிரதேச கோர்ட்டுக்கே வந்துட்டார். அவரே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போனார், திருப்பி அவரே வந்துட்டார்.
ஓகே. ஓகே.
ஸோ அவரை எப்படியாவது உச்சநீதிமன்றத்துக்கு வர விடாமல் தடுத்துடணும். அப்படி அவர் வந்தார்னா என்னைக்கு இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் வந்து தலைமை நீதிபதி வருவார், முக்கியமான இடத்துக்கு வருவாருங்கிற பயத்தில் இவங்க இப்படி பண்ணுறாங்க.
ம்
ஸோ அப்போ இது எல்லாமே பதிவாகும்.
ம்
இது எல்லாமே மொத்தமாக ஒட்டுமொத்தமாக பதிவாயிட்டு இருக்கு. ஒன்றுமே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி திரு சூரியகாந்த் அவர்கள் மேலே சில நிறைய கரப்ஷன் கேசஸ் எல்லாம் இருந்துச்சு. எங்கே அப்படின்னா பஞ்சாப் ஹரியானா கோர்ட்டில் இருந்துச்சு.
ம் ம்
ஆனால் அதையும் தாண்டி அவர் ஹிமாச்சல் கோர்ட்டுக்கு தலைமை நீதிபதியாக மாற்றினாங்க. அப்போ இந்த கவர்மெண்ட்டு ஒரு 5-6 மாதம் அவர் பேரை தலைமை நீதிபதியாக மாற்றாமல் ஹோல்டு பண்ணி வச்சிருந்துச்சு.
ஓகே.
ரஞ்சன் கோகி அவர்கள் வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்த உடனேயே அவர் பேர் டக்குன்னு உடனே வந்து ஒரு 4 நாளில் அவர் வந்து அவருக்கு எலிவேட் பண்ணுறாங்க.
ம் ம்
அங்கே எலிவேட் ஆன உடனே டக்குன்னு அதுக்குள்ளே ஒரே வருஷத்தில் உச்சநீதிமன்றத்துக்கு அவர் வந்துடுறாரு.
ரைட்.
ஏன்னா ரஞ்சன் கோகி அவரும் சூரியகாந்த் அவர்களும் ரொம்ப க்ளோஸ்.
ஓகே.
ஸோ அப்போ இந்த இஷ்யூ இருக்குது பார்த்தீங்களா, நான் கொலீஜியம் பாஜக சார்பாக எப்படியெல்லாம் செயல்படுது, அழுத்தங்களுக்கு உட்படுது பார்த்தீங்களா, இந்த அழுத்தங்கள் எல்லாமே பதிவாயிட்டு தான் இருக்குது.
ம்
அப்போ இந்திய நீதித்துறையில் பாஜகவினுடைய காலகட்டத்தில், இந்துத்துவாவினுடைய காலகட்டத்தில் எப்படியெல்லாம் இது முறையற்ற முறையில் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது குறித்தான பதிவு இந்திய வரலாறில் மிக மோசமான பக்கங்களாக எழுதி வைக்கப்படும். எதிர்காலத்தில் இது குறித்து மிகப்பெரிய விவாதங்கள்லாம் வரும் கண்டிப்பாக.
ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு புரிஞ்சிக்கும் போது உச்சநீதிமன்றம் படி 1ல் இருக்குது, அது கீழே தீர்ப்பாயங்கள் இருக்குது.
ஆமாம்,
உச்சநீதிமன்றத்தை டேரெக்டாக அடிக்க முடியாது, அது கீழே வந்துட்டு தீர்ப்பாயத்து மாதிரி அடித்து தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் சட்டங்கள் கொண்டு வரதா பார்க்க முடியுது. இதை எதிர்த்து இந்த கேஸ் போட்டிருக்கிறாங்க. எப்படி போகுதுன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி நன்றி.